Early pregnancy symptoms. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த பாயிண்ட்டெல்லாம், இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கான்ட்டு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தலை சுற்றல் அல்லது தலைவலி. நெக்ஸ்ட்டு வாந்தி அல்லது குமட்டல். இது வந்து மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவோம். இது எதனால் இந்த மார்னிங் சிக்னஸ் இருக்குன்னா, ஹியூமன் கொரியானிக் கொனடோட்ரோஃபின்ற ஹார்மோன் அளவு வந்து ரொம்ப இன்க்ரீஸாக இருக்கும் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால். அதோட விளைவாக தான் இந்த வாந்தி அல்லது குமட்டல்ன்றது ஏற்படுது. நெக்ஸ்ட்டு உடல் சோர்வு, அதாவது தூக்கம் வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், நம்மளால் எந்த வேலையும் பண்ண முடியாது, போட்டது போட்டபடியே இருக்கும். ஒரு துணி துவைச்சா கூட அந்த துணியை மடிக்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். நெக்ஸ்ட்டு வயிறு வலி. வயிறு வலின்றது வந்து நமக்கு ரெகுலராக இருக்க பீரியட் சைக்கிள் வலி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் வித்தியாசமான ஒரு குத்துவது மாதிரி ஒரு வலி இருக்கும், அதுதான் அந்த வயிற்று வலி. நெக்ஸ்ட்டு மார்பகங்களில் மாற்றங்கள் ஏற்படும். இது எப்படி இருக்கும்னா, ஒரு டெண்டர்னஸ் இருக்கும் ப்ரெஸ்ட்டில், மார்பக வலி, இல்லாட்டி அதோட சைஸ் வந்து இன்க்ரீஸாக இருக்க மாதிரி தோணும், பெருசாக இருக்க மாதிரி தோணும், அதுதான். நெக்ஸ்ட்டு வெள்ளைப்படுதல். வெள்ளைப்படுதல்ன்றது வந்து என்னென்னா பால் போன்ற நிறத்தில் இருக்கும். இதுவே அதில் ரத்தம் கலந்து இருந்தால் நீங்கள் ஓவலேஷனில் இருக்கீங்க, கர்ப்பம் தரிக்க உங்கள் கருமுட்டை தயாராக இருக்குது, நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம், ஃபேமிலியில் இருக்கலாம் அப்படின்ற சிம்டம்ஸை காட்டுறது தான் அது ஓவலேஷன். வெள்ளைப்படுதலுக்கும் ஓவலேஷனில் அந்த பிளட் வர்றதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. வெள்ளைப்படுதல்ன்றது ப்ரெக்னென்சி சிம்டம்ஸு, அந்த பிளட் கலந்து வர்றதுன்றது ஓவலேஷன் சிம்டம்ஸு. இது எல்லாருக்கும் இருக்கும் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு தான் இருக்கும் இந்த ஓவலேஷன் பிளட் கலந்து வர்றது. நெக்ஸ்ட்டு டேஸ்ட்டில் சேஞ்சஸ் இருக்கிறது. பாதி பேருக்கு எதுவுமே பிடிக்காமல் போகிறது, பசிக்காமல் இருக்கிறது, அது மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். இது வேறவங்கள பார்த்திங்கன்னா எனக்கு எதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணுது, ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மூடு ஸ்விங் ஆகுறது. ஒரு டைம் ஹாப்பியாக இருப்பீங்க, ஒரு டைம் ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பீங்க, யார் பேசினாலும் பிடிக்கவே பிடிக்காது, எதுக்கு இப்படி இருக்கேன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு உடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். நார்மலாக நீங்கள் இருக்க டெம்பரேச்சரை விட கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும், எப்போவுமே பாடி ஹீட்டாக இருக்க மாதிரியே இருக்கும், அதுதான், வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து அடிக்கடி யூரின் வந்துகிட்டே இருக்கும். என்னடா நான் தண்ணியே குடிக்கல, அந்தளவுக்கு யூரின் வருது, கண்ட்ரோல் கூட பண்ண முடியல, அந்தளவுக்கு இருக்கும். இது எதனால் இருக்குன்னா, நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சி வந்து அதிகரிக்க அதிகரிக்க அந்த கர்ப்பப்பையானது அந்த சிறுநீரகத்தை போய் அழுத்தும். அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது அந்த சிறுநீரை எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்ற கான்சன்ட்ரேஷனில் தான் அது இருக்கும். அதனால தான் அடிக்கடி யூரினேஷன் வர்றது. நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒன்று என்னென்னா, உங்கள் பீரியட்ஸ் மிஸ் ஆகிறது தான் முக்கியமான சிம்டம்ஸு. இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் வீடியோவுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.